எங்கள் பாண்டியன் எப்போதும் போல் வீட்டுக்கு வந்து நைட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லபடியாக இங்கே கோமதி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அது கோமதி சொல்கிறாங்க, எதுக்குங்க எதுக்கு இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, என்ன கோமதி சொல்கிற, நீ பேசுகிறது எதுவுமே எனக்கு புரியலை அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் பாண்டியன். அதுக்கு கோமதியும், நான் சொல்கிறது உங்களுக்கு எதுவுமே புரியாது தான், அதான் உங்கள் புது மருமக வந்துட்டால அவள் பண்ணுறது மட்டும்தான் உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியும்னு சொல்ல, இப்போ எதுக்கு நீ தேவையில்லாமல் தங்கமயில் மேலே கோவப்படுற, அந்த பொண்ணு இந்த குடும்பத்துக்கு நல்ல விதமாக பார்த்து பார்த்து எல்லாரையும் நல்லா கவனிச்சுட்டு தானே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையா, இல்லை வேணும்னே என்கிட்ட நடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு எங்கள் பாண்டியனும், நீ என்ன சொல்ல வரதா இருந்தாலும் அதை நேரடியாகவே சொல்லு கோமதி, இப்படி எதுக்கு சுற்றி வளைச்சு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கோமதியும், நான் எத்தனையோ தடவை தங்கமயில்கிட்ட சொல்லிட்டேன் சாப்பாடு எடுத்துகிட்டு போக வேண்டான்னு, இன்னைக்கு சொன்னால் இன்னைக்கு எனக்கு முன்னாடியே உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, இதுக்காக தான் தங்கமயில் ஃபோன் பண்ணுச்சா அப்படின்றத இங்கே வந்து பாண்டியனும் புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சிட்ட பாண்டியன், நீ எதுக்கு அந்த பிள்ளையை தடுக்கிற, அது கடைக்கு வரணும்னு ஆசைப்படுது, கடைக்கு வந்து கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்க மாட்டுது தெரியுமா, பாதி வேலையை அந்த பிள்ளையே பார்த்துடுதுன்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு இப்போ புரியாதுங்க, போக போக சில விஷயங்கள் அனுபவப்பட்டதுக்கு அப்புறம் தான் இவ எதுக்காக சொன்னான்றதையும் நீங்கள் அப்போ தான் புரிஞ்சுப்பீங்கன்னு சொல்ல, சும்மா படுத்து தூங்கு கோமதி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் படுக்கிறாங்க. அதே போல் அங்கே ரூமில் வந்து ராஜு கதிர் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கதிர்கிட்ட கேட்குறாங்க, என்னால் உனக்கு உதவி பண்ண முடியலைல்ல, என்னை எதுவும் நினச்சிக்காதன்னு சொல்ல, இங்கே கதிர் சொல்கிறாங்க, நான்லாம் அதை ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கல, நீ தான் என்னமோ நான் கஷ்டப்படுறேன்னு நினச்சி நீ டியூஷன் எடுக்கணும்னு நினச்ச, ஆனால் இங்கே நடந்ததை பார்த்தல உனக்கே தெரியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமான்ற மாதிரி இங்கே ராஜு அமைதியாகவே இருக்க, அங்கே கதிரும், இதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாத, கண்டிப்பாக என்னால் சம்பாதிக்க முடியும், இப்போ சின்ன சின்ன வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கேன், போக போக இது பெரிய அளவில் எடுத்து பண்ணலான்னு இருக்கேங்க, ஏன் நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் கூட தனியாகவே ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு இருக்கோம், படிக்கும்போது பார்ட் டைமாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தா கூட என்னால் நிறைய அளவு சம்பாதிக்க முடியும்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ராஜு ரொம்ப சந்தோஷப்பட இப்படி அவங்க தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் அங்கே ரூமில் சரவணன் தங்கமயில் இவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. தங்கமயில் இங்கே வந்து சரவணன் கிட்ட சொல்கிறாங்க, இன்னைக்கு கடையில் நான் எவ்வளோ வேலை பார்த்தேன் தெரியுமான்னு சொல்ல, அதான் அப்போ ஒரு நாளைக்கு பல தடவை சொல்லி காட்டிடுறாரு, இதில் நீ வேற தனியாக சொல்லணுமான்னு கேட்குறாங்க. பின்ன நான் வேலை பார்க்கறது உங்களுக்கு பிடிக்கலையாங்கன்னு சொல்ல, சேச்சா அப்படியெல்லாம் சொல்லலை, அப்பா இது வரைக்கும் கடைக்கு யாரையுமே வீட்டுக்குலேருந்து அனுமதிக்க மாட்டாங்க, ஏன்னா பொம்பளை பிள்ளைங்க வீட்லேயும் கஷ்டப்பட்டு கடையிலையும் வந்து கஷ்டப்படணுமான்னு நினைக்கிற ஆள், ஆனால் நீ வந்து சாப்பாடு கொடுத்துட்டு கடையில் வேலையும் பார்த்துட்டு வர்றது எனக்கே கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது, அப்பா கொஞ்ச நேரமாவது ரெஸ்ட் எடுப்பார்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் மாமான்னு எங்கள் சரவணனும் தங்கமயிலும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் திடீர்னு அந்த டைமில் இங்கே வந்து பாண்டியனுக்கு கொஞ்சம் நெஞ்சு வலி வந்துடுது. என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி பதறி துடிக்கிறாங்க கோமதி. உடனே தண்ணியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் எங்கள் பாண்டியன் மயங்கி விழுந்துடுறாங்க.
என்ன பண்றதுன்னு தெரியாம துடிக்கிற கோமதி அங்க எல்லாரையும் கூப்பிட எல்லாரும் ஓடி வராங்க. என்னாச்சுமா அப்பாவுக்குன்னு சொல்ல, என்னன்னு தெரியலடா, நல்லா தாண்டா படுத்து தூங்கிட்டு இருந்தாரு, நெஞ்ச வலிக்குதுன்னு சொன்னாரு, இப்போ மயங்கிட்டாருடா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. சரின்னு உடனே வந்து வண்டியை எடுத்துக்கிட்டு இங்க அவரையும் கூட்டிட்டு போக எதிர்த்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. அங்க சத்தம் கேட்டு அப்பத்தா அப்புறம் அவங்க எல்லாருமே வெளியில வந்து பார்க்க இங்க எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட என்னாச்சுன்னு ஒன்றும் தெரியலையே அப்படின்னு நினைச்சு ரொம்ப பதறி போயிருக்காங்க. போகும்போதே பழனிவேல் அப்பத்தாவை பார்க்க, நான் வந்து சொல்றேன்ப்பா அம்மா, நீ போமா உள்ளன்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேலும் பின்னாடி ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கே வந்து பாண்டியனுக்கு ஒரு சின்ன அட்டாக் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னாச்சு திடீர்னு, நல்லா தானே இருந்துட்டு இருந்தார் டாக்டர்னு சொல்ல, அவருக்கு வேலை பளு அதிகமாக இருந்ததுனால தான் இந்த மாதிரியான அட்டாக் வந்திருக்கு, இது சின்ன அட்டாக் தான், இது பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கேன், சரியாயிடுவார், இனிமேலும் அவரை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இதை கேட்ட கோமதி கதறி அழுக அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே கோமதிக்கு வந்துட்டு தைரியம் சொல்கிறாங்க. ஏன் அங்கேருந்து குழலி கூட ஓடி வந்துடுறாங்க தன்னோட அப்பாவை பார்க்கறதுக்காக. அப்பாவுக்கு என்னம்மா ஆச்சு, நல்லா தானமா இருந்தாரு, திடீர்னு என்னம்மா ஆச்சுன்னு சொல்ல, என்னமோ அட்டாக்னு சொல்கிறாங்கடின்னு சொல்லிட்டு அழுக அங்கே நிற்கிற சரவணன், கதிர், செந்தில் மூணு பேரும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை, இது சின்ன மைண்ட் அட்டாக் தான், மற்றபடி ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்கக்கா, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் குழலியும் அழுக, அரசின் அழுக, எல்லாருமே அழுதுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பழனிவேல் எங்கே தன்னுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி விவரத்தை சொல்ல அவங்களும் பதறி துடிச்சு போயிடுறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறோம், காலையில் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டாங்க, இன்னைக்கு நைட் மட்டும்தான், நீ வந்துக்கும் பயப்படாத, நான் இப்போ வந்துடுவேன்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் டாக்டர் கிட்ட வந்துட்டு மருந்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டு போகிறாங்க. இதை வந்து க சரவணன் செந்தில்னு போயிட்டு எல்லாரும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு தன்னுடைய அப்பாவை பார்த்துட்டு பக்கத்தில் உட்காந்துருக்க கதிர் எப்பயுமே கலங்காதவர் அப்போ தன்னுடைய அப்பாவை பார்த்து கலங்கி நிற்கிறாங்க. என்னன்னா என்னதான் அப்பா தன்னை திட்டுனாலும் அடித்தாலும் தான் மேலே பாசம் இருக்கிறத ஒரு நாள் உணர்ந்தவங்க தான் கதிர். ஏன்னா தனக்கு ஒரு பிரச்சனை, அதாவது குமார் மூலமாக வந்தப்போ தனக்கே தெரியாமல் அப்பா தான் பக்கத்தில் வந்து தடவி கொடுத்தது, இப்படி பல விஷயங்கள் நினச்சி ரொம்பவே கலங்கி போய் உட்காந்துருக்காங்க. அப்போ ராஞ்சி தான் வந்து எங்கள் கதிருக்கு ஆறுதலாக நாலு வார்த்தையும் பேசுகிறாங்க. இதனால கதிர் வந்துட்டு அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் வேற கடைக்கு வேற போக முடியாது, இல்லைன்னா அப்பாவுக்கு உதவியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்த கோமதி எல்லாம் இவளால தான் அப்படின்னு சொல்லி வேகமாக சத்தம் போட, என்னாச்சுமா, எதுக்கு இப்படி கோ இவ எதுக்குமா இப்படி கோவப்படுறேன்னு எங்கள் குழலி கேட்குறாங்க. அதுக்கு இங்கே வந்து கோமதி சொல்கிறாங்க, கொஞ்ச நேரமாவது அவருக்கு ரெஸ்ட்டுன்னு ஒன்று கிடைக்கும், அந்த ரெஸ்ட்டை கூட இவ கொடுக்க விட மாட்றா. இந்நேரம் அவர் மட்டும் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாருன்னா கொஞ்சம் நடந்த மாதிரி இருக்கும், அங்கிட்டு இங்கிட்டு வந்துட்டு போன மாதிரி இருக்கும், கொஞ்சம் வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்து போன மாதிரி இருக்கும். நீ கடைக்கு போய் சாப்பாடு கொடுத்துட்டு கொஞ்சம் வேலை பார்க்கறதுனால நீ எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துட்டு வரதா ஒன்றும் அர்த்தம்லாம் கிடையாது. நீ வந்ததுக்கப்புறம் அவர் இன்னமும் அதிகமாக அங்கே தான் உழைச்சிட்டு இருக்காரு. இதுவே வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டு இருந்தாருன்னா இவருக்கு இந்த மாதிரியான பிரச்சனை வந்திருக்காது. இத்தனை வருஷத்துல அவர் இந்த மாதிரி படுத்ததே கிடையாது, எல்லாம் உன்னாலதான், வீட்டுக்கு வந்த கொஞ்ச நாளிலே அவரை படுக்க வச்சுட்டல்லடின்னு சொல்லி இங்க கோமதி சத்தம் போட, என்ன மாமா என்னைய திட்டுறாங்கன்னு சொல்லி இங்க தங்கமயில் ஒரே அழுக அழுக ஆரம்பிச்சிடுறாங்க வேகமாக. இங்கே உடனே குழலி சொல்கிறாங்க, இப்போ எதுக்கு அழுகிற நீ, அம்மா உண்மையை தானே சொல்கிறாங்கன்னு சொல்ல இங்கே சரவணன் சரிக்கா இது ஹாஸ்பிட்டலுக்கா கொஞ்சம் அமைதியாக இருக்கா அப்படின்னு இங்கே சரவணன் சொல்ல தங்கமயில் கிட்டே நீ அழுகாத மயில், அம்மா ஏதோ ஆத்திரத்தில் பேசுகிறாங்க, நீ எதுவும் நினச்சிக்காதன்னு சொல்ல, இல்லை மாமா அவங்க வேணும்னே தான் பேசுகிறாங்க, தெரிஞ்சுக்கிட்டே தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அழுக ஆரம்பிக்க, அண்ணி கொஞ்சம் அழாமல் இருங்க, இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம், அப்பாவுக்கு தான் சரியாயிடுச்சுலன்னு சொல்ல, அதுக்கு காரணம் நான் தானே சொல்கிறாங்க தம்பி, நீங்களே பாருங்கன்னு சொல்ல இங்கே உடனே ராஜியும் மீனாவும் சேர்ந்துட்டு சொல்கிறாங்க, அத்தை உங்ககிட்ட எத்தனை தடவை நாசுக்காக சொல்லி பார்த்தாங்க, அன்னைக்கு கூட சாப்பாடு எடுத்துகிட்டு போக வேண்டாம்னு சொன்னப்போ கூட நீங்கள் அதை கேட்கல, நான் கொண்டுட்டு போவேன்னு சொல்லி அத்தைக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி எங்கள் மாமாட்ட பேசுகிறீங்க. மாமாவுக்கும் புரியலை, மாமாவுக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வரும்னு தெரியலை, தெரிஞ்சிருந்தா அவர் இந்த மாதிரி செஞ்சுருக்க மாட்டார், கண்டிப்பாக அவர் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டாவது போயிருந்திருப்பாரு. இப்போ நீங்கள் பார்த்த வேலையால் பாருங்க மாமா எது வரைக்கும் வந்து கொண்டு வந்து விட்டுருக்கீங்கன்னு சொல்ல, யாருக்குமே என்னை பிடிக்காதுன்னு நல்லா தெரியும், இப்போ அதை காரணமாக வச்சு மொத்த பழையும் தூக்கி என் மேலே போடுறீங்களான்னு சொல்லி இங்கே வந்து தங்கமயில் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி வேகமாக அழுக அப்போதான் டாக்டர் வராங்க. இப்போ டாக்டர் வரவங்க, என்னம்மா பேஷண்ட் இருக்கிற இடத்துல என்ன சத்தம், யாராவது ரெண்டு பேர் மட்டும் கூட இருங்க, மற்றவங்க எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு போங்க, அதான் நாளைக்கு காலையில் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்கல்ல, அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி திட்டுறாங்க. இதை கேட்டு எங்கள் தங்கமயில் சொல்கிறாங்க, நான் இருந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இவரை கவனிச்சுக்கிறதுக்கு அம்மா இருக்காங்க, அம்மாவும் நானும் இருந்து அப்பாவை பார்த்துக்கிறோம், நீங்கள் எல்லாரும் கிளம்புங்க நீங்கள் குழலி சொல்கிறாங்க. இங்கே வந்து சரவணனும் வாமையில் போகலாம், அப்பா எப்படியும் காலையில் வந்துடுவாங்கல்ல வீட்டுக்கு, நம்ம வந்து பார்த்துக்கலாம், நான் வேணா துணைக்கு இருக்கிறேன்னு சொல்லி இங்கே கதிர் வந்துட்டு துணைக்கு இருந்துட்டு இருக்காங்க. மற்றவங்க எல்லாருமே கிளம்பி வீட்டுக்கும் வந்துடுறாங்க. அடுத்த நாள் பொழுது விடிய இங்கே பாண்டியனை கூட்டிகிட்டு வீட்டுக்கும் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த கையோட பாண்டியனை அழைச்சிட்டு போய் ரூமில் படுக்க வைக்கிறாங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை கோமதி, எதுக்கு இப்படி பதட்டப்படுற அப்படின்னு சொல்லி கோமதிக்கு தைரியம் சொல்ல, கோமதி தான் ரொம்ப பயந்து போய் அழுகிறாங்க. எல்லாருமே கோமதிக்கு தைரியம் சொல்ல, கோமதி தான் வந்து தன்னுடைய அதாவது பாண்டியனுக்காக சமைக்க ஆரம்பிக்க அங்கே வர தங்கமயில் வந்துட்டு நான் சமைக்கிறேன் தன்னு சொல்ல, ஒன்றும் தேவையில்லை நானே சமைச்சுக்கிறேன்னு ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. இது தங்கமயிலுக்கு ஒரு பக்கம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. எங்கள் குழலி நிற்க அதாம்மா சமைக்கிறேன்னு சொல்கிறாங்களே, நீ போ மயில் அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. இங்கே மயிலும் வந்து டைனிங் ஹாலில் உட்கார அங்கே வந்து ராஜி மீனானு எல்லாருமே உட்காந்துருக்காங்க. அப்போ அங்கே வர கதிர் சொல்கிறாங்க, அம்மா அப்பாவுக்கு எது எது சாப்பிட கொடுக்கணும் எது எது சாப்பிட கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு சீட் எழுதி கொடுத்தாங்கல்ல, அதை பார்த்து அது மாதிரி செஞ்சு கொடுங்கம்மான்னு சொல்ல, ஆமாண்டா நான் வேற மறந்துட்டேன் பத்தியா, கரெக்டான நேரத்தில் சொன்னேன், சரி அந்த சீட் எங்கன்னு சொல்ல, வந்ததுமே ஏன்னா அண்ணி கையில் தான் கொடுத்தேன் மொத்தத்தையும், அண்ணிகிட்ட கேட்குறேன்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. அண்ணிட்ட வந்து கேட்குறாங்க, அண்ணி நான் உங்ககிட்ட கொடுத்த சீட் எங்கன்னு சொல்ல, என்ன சீட்டு தம்பி அப்படின்னு கேட்க, இல்லை அப்பாவை கூட்டிகிட்டு வந்த கையோட அப்பாவை க கைத்தாங்களாக பிடிச்சிட்டு வந்தேன்ல, அப்போ என் கையில் இருக்கிற சீட்டு பைய இது எல்லாமே வாங்குனீங்கள, அந்த சீட்டு எங்க நீ அப்படின்னு சொல்ல, சீட்டா எந்த சீட்டுன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கா. ஓ அதுவா, இருங்க தம்பி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி ஒரு ஃபைல் எடுத்துகிட்டு வராங்க. அண்ணி இது இல்லை அண்ணி, தனியாக ஒரு சீட்டு இருக்கும், அது எங்கன்னு கேட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க இங்கே நேராக குப்பையில் போய் தேடுறாங்க. அதை போயிட்டு டஸ்ட்பினில் கசக்கி தூக்கி எறிஞ்சிடறாங்க. ஐயோ அது இங்கே இருக்குது தம்பி அப்படின்னு சொல்ல, ஆமாம், இது எப்படி இங்கே வந்துச்சுன்னு குழலி கேட்க, இல்லை இது தேவையில்லாததுன்னு நினச்சி நான் தான் தூக்கி போட்டேன்னு சொல்ல, என்ன மயிலு ஹாஸ்பிட்டல்லேருந்து கொண்டு வந்து ஒரு சீட்டை கொடுத்தா அதில் என்ன இருக்குது எது இருக்குன்னு படித்து கூட பார்க்க மாட்டியா? நீ எம்ஏ முடிச்சிருக்குன்னு சொல்கிற, அதை படித்து பார்க்காம இப்படி தூக்கி எறிஞ்சிருக்கன்னு சொல்லி கேட்குறாங்க. சரி அதை முதல்ல படித்து பார்த்து சொல்லு, அதில் எது கொடுக்கணும் எது கொடுக்கக்கூடாதுன்னு டாக்டர் எழுதி கொடுத்துருக்காங்களாம், அதை முதல்ல படித்து பார்த்து சொல்லு அப்படின்னு இங்கே வந்து கோமதி கேட்குறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த தங்கமயில், இதில் என்ன வெறும் இங்கிலீஷ்ல எழுதிருக்கு, தமிழாக இருந்தால் கூட படித்து சொல்லிடலாம், இதில் எதை எங்கே படிக்கிறதுன்னு கூட நமக்கு தெரியலையே அப்படின்னு நினச்சி அந்த சீட்டை கையில் வாங்கி வச்சபடி அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. குழலியும் கேட்குறாங்க, என்ன மயிலு அம்மா கேட்குறாங்கல்ல, அப்பாவுக்கு சீக்கிரமாக சமைச்சு சாப்பாடு கொடுக்கணும், என்ன சேர்க்கணும் என்ன சேர்க்கக்கூடாதுன்னு அதில் எழுதியிருப்பாங்கல்ல, அதை முதல்ல படித்து சொல்லு மயிலு அப்படின்னு கேட்குறாங்க. இந்தாங்கக்கா நீங்களே படிங்க அப்படின்னு சொல்லி குழலிட்ட கொடுக்க, படிக்க தெரிஞ்சிருந்தா நான் எதுக்கு உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்க போகிறேன், இங்கிலீஷ்லாம் எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது, நீ தான் எம்ஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்கதா சொன்னாங்களே, உங்கள் அம்மா கூட பெருமையாக இதை பற்றி பல தடவை சொல்லி சொல்லி காட்டிகிட்டே இருந்தாங்களே, இப்போ நீ படித்து சொல்லு மயிலு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இவங்க தங்கமயில் பார்க்குறாங்க. அந்த பேப்பரில் எழுதியிருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு புரியுது, ஆனால் இதில் எது சேர்க்கணும் எது சேர்க்கக்கூடாதுன்றது மட்டும் அவங்களுக்கு தெரியவே இல்லை. இங்கே சில விஷயங்கள் மட்டும் அங்கே தங்கமயிலுக்கு புரியறதுனால அவங்க வந்து எதை கொடுக்கக்கூடாதோ அதை தான் கொடுக்கணும்னு சொல்லி அங்கேயே வந்து மயில் படித்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கதிர் வர, என்ன நீ பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கன்னு சொல்லி பேப்பரை உடனடியாக வாங்க, என்னாச்சுடா கதிர், எதுக்கு இப்படி வெடுக்குன்னு பிடுங்குற, அவ தான் சொல்லிட்டு இருக்காளன்னு சொல்லி கோமதி சொல்ல, இல்லைம்மா இவங்க எதை கொடுக்கக்கூடாதோ அதை தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீயும் அதை கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, எனக்கு என்னடா தெரியும், அவ தான் படித்தவளாச்சே, அதனால தான் அவள்கிட்ட கொடுத்து கேட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன நீ நீங்கள் தான் படிச்சிருக்கீங்கல்ல, பின்ன இதில் என்ன போட்டிருக்குன்னு கூடவா சரியாக தெரியாது, எதை கொடுக்கக்கூடாதோ அதை படிச்சுட்டு இருக்கீங்க, இதை போய் அப்பாவுக்கு கொடுத்தா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி இங்கே உடனே கதிர் வந்து கோவமா கேட்க, குழலி உடனே ரொம்ப டென்ஷன் ஆகி, எல்லாம் இப்போ அப்பா உன்னால தான் இவ்வளோ தூரம் வந்து படுக்கையிலையும் படுத்திருக்காங்க, அவரை இன்னமும் நீ வந்துட்டு ஒரே அடியா படுக்கையில் படுக்க வைக்கலான்னு பார்க்குறியான்னு சொல்ல, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதி சத்தமோட, ஐயோ அம்மா நான் அதுக்காக சொல்லலை, இவ பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது அப்படிதாம்மா இருக்குன்னு எங்கள் குழலியும் சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் கோமதி பயங்கரமாக கோவமாக இங்கே வந்து நீ வேணும்னே பண்றியா அப்படின்னு சொல்ல, இல்லை தெரியாமல் ஏதோ பதட்டத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. பதட்டத்தில் நீ பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் இப்படி கடைசியில் எப்படி வந்து நிற்கிது பாரு, நீ செய்கிறதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் பதட்டத்தில் செய்கிற மாதிரி தெரியல, படித்த பொண்ணு யாருமே இந்த மாதிரி தப்பாக பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் தங்கமயில் அப்படியே வாயடிச்சு போய் நிற்க, கதிருக்கு மட்டும் உண்மை புரிஞ்சிடுது, இவங்களுக்கு படிக்க தெரியலன்ற விஷயத்தையும் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஒருவேளை படிக்க தெரிஞ்சிருந்தா இந்த பேப்பரை கசக்கி போட்டிருக்க வேண்டிய அவசியமும் இல்லை, அதே போல் இங்கே வந்து தப்பாக படித்து சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை, இதெல்லாம் இவங்க பதட்டத்தில் செஞ்ச மாதிரி தெரியலன்றதை கதிரும் கண்டுபிடிச்சிடுறாங்க. இங்கே கதிர் அதுக்கப்புறம் தன் அம்மாட்ட இதை மட்டும் கொடுமான்னு சொல்லி எடுத்து கொடுத்துட்டு போக, சரிடா இதே நான் கொடுக்குறேன், ஒரு நாலஞ்சு நாள் தாமா, அதுக்கப்புறம் நம்ம நார்மலான ஃபுட் அப்பாவுக்கு கொடுத்தா போதும், அது கூட எப்படி என்ன ஏதுன்றதை நான் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு வந்து சொல்கிறேமான்னு இங்கே கதிரும் சொல்லிட்டு போயிடுறாங்க.
இங்கே தங்கமயில வந்துட்டு கிச்சன்லேருந்து கிளம்பி வெளியில் போக, இவ என்னடி இப்படி இருக்கான்ற மாதிரி கோமதி சொல்லிட்டு இருக்க, எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குமான்னு இங்கே குழலியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. வெளியில் போகிற தங்கமயில் ஐயோ இவங்க கிட்ட இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருந்தா மாட்டிருப்போமோன்னு நினச்சிட்டு போகிறாங்க. ஆனால் அவங்க கதிர்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. இந்த விஷயம் அவங்களுக்கு தெரியல. இப்போ கதிருக்கு ஏதோ ஒரு சந்தேகம் வந்திருக்கு. ஆனால் கதிர்கிட்ட இவங்க நல்லாவே மாட்டிக்கிட்டாங்க. அது இவங்களுக்கு கொஞ்சம் கூட தெரியலை. ஏன்னா இப்போதான் கதிர் யோசிக்கிறாங்க. அப்போது ராஜியோட டியூஷன் விஷயத்தை பற்றி சொன்னதுக்கு காரணம் கூட இதுவாக கூட இருக்கலாம். ஏன்னா ராஜி நம்ம கிட்ட சொல்லிட்டு இருந்தது இதுதானே. இப்போ நான் தங்கமயில் அக்காவையும் நான் என் கூட டியூஷனுக்கு சேர்த்துக்கலான் இருக்கேன், அவங்களும் வரேன்னு சொல்லியிருக்காங்கன்னு எங்கள் ராஜி நம்ம கிட்ட சொன்னா. ஆனால் அடுத்த நாளே இவங்க ஆசைப்பட்டு தான் தங்கமயில் அக்கா வரேன்னு சொல்லியிருக்காங்கன்னு ராஜி சொன்னா. ஆனால் அடுத்த நாள் அப்பா கிட்ட இந்த டியூஷன் விஷ விஷயத்தை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே. அப்படி அவங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போதும் இப்போ நடந்துக்கிட்டதை வச்சு பார்க்கும்போதும் இவங்களுக்கும் படிப்புக்கும் ரொம்ப தூரம்ன்றது நல்லாவே தெரியுது. இதை எப்படியாவது கண்டுபிடிச்சு வீட்டில் அம்மா கிட்டையும் அண்ணன் கிட்டையும் சொல்லித்தாகணும் அப்படின்னு இங்கே வந்து கதிரை முடிவெடுக்கிறாங்க.